நாம தான் பேப்பரில் பழம்னு எழுதினாலே ஆளாக பறந்து சாப்பிட ஓடுவோமே. ரொம்ப ஈஸி, இது டக்குன்னு செய்திடலாம்.
என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி அடையா சுட்டு கொடுத்துட்டிங்கன்னா கொத்தமல்லி அப்படின்னு சொல்லி ஏமாற்றி விட்டுடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 6. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 8:30. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன காலை வேலையெல்லாம் முடிச்சிச்சு. 2 ஹவர் ஆச்சு எனக்கு எல்லா வேலையும் முடிய. இப்போ நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்து ஹேண்ட் சாப்பர், மினி சாப்பரில் போட்டு நல்லா வந்து வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணியிருக்கேன். சூப்பராக வருது. இந்த மாதிரி நிறைய வெங்காயம் வேணும், இந்த மாதிரி பொடிசு பொடிசாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்து இங்கே வந்து கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா. இது வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க, தெரியுதா பாருங்கள், நிறைய பேருக்கு தெரியும், கடைகளில் விற்கும். இது மூட்டு வலி, அது இது வாய்வு தொல்லை, அப்புறம் சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வீட்டில் அவ்வளோதான் ஒரு பிடி இருந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி இதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இங்கே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி மாவு. அதான் வந்து புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் ரேஷன் தான் நல்லா வந்து வாஷ் பண்ணி கழுவி காய வச்சு அரைச்சின்னு வந்து வச்சுருக்கேன். மாவு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து எந்த டம்ளரில் மாவு எடுத்திருக்கேன், அதாவது வந்து ஒரு 1/4 கிலோ 200 கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாவை வந்து இதில் போட்டுக்கலாம் பாத்திரத்தில். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூனோட கம்மியாக உப்பு இவ்வளோ போதும். சீரகம் அரை ஸ்பூனு, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், 1/4 ஸ்பூன் கூட கொஞ்சம் குறவா. இங்கே வந்து தண்ணி வந்து லேசாக சூடு பண்ணியிருக்கேன், ரொம்ப இல்லை. அதாவது வந்து கை வச்சா இல்லை, அதை விட கொஞ்சம் சூடு தெரிகிற மாதிரி அளவுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா வெறும் பச்சரிசினா நம்ம நல்லா கொஞ்சம் கொதிக்கிற தண்ணி விடலாம். இது கொஞ்சம் கொதிச்சு லைட்டாக தான் இருக்குது, அந்த தண்ணி போகிறோம். ஏன்னா புழுங்கல் அரிசியும் இருக்கிறதுனால. நீங்கள் வெறுமனே பச்சரிசி சேர்க்குற மாதிரி இருந்தால் நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்பு, இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது. நல்லா கொதிக்கணும்னு இல்லை, ஒரு கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது போடலாம். இப்போ இது இந்த அளவுக்கு இருந்தால் இது கூட இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இப்போ இதில் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றி இப்படி கரண்டியாலேயோ ஒரு ஏதோ இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த புழுங்கல் அரிசி வெந்த மாவு இல்லை, அதனால அதிகமான சுடு தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் விட்டு நீங்கள் பச்சை தண்ணி வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாம் மேலே. ரொம்ப தளரவும் இருக்கக்கூடாது. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி பாருங்கள், இல்லை ஒரு அரை டம்ளர் ஊற்றுங்க. கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கலாம், அளவெல்லாம் ஒன்றும் இதுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு இது நல்லா கலந்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். வேணா வெங்காயம்லாம் போடும்போது கொஞ்சம் தளர்ச்சி கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இதில் வந்து இந்த முடக்கத்தான் கீரை நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணிட்டேன், அது சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கையளவு போதும், அவ்வளோதான் போதும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா சூடாக இருந்தால் கொஞ்ச நேரம் கழித்து பிசைங்க, அப்படி இல்லைன்னா கரண்டி வச்சு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வேணால் அவாய்ட் பண்ணிட்டு காஞ்ச மிளகாவோட சேர்த்து இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ வந்து இப்படி தான் கொஞ்சம் தளராக தான் இருக்கும். சும்மா உருட்டினா அப்படி உருட்டை பதம் வந்தால் போதும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே இருக்கட்டும். இது ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். அந்த அரிசி மாவெல்லாம் கொஞ்சம் ஊறட்டும். இதில் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நான் மறந்துட்டேன், ஒரு 1/4 ஸ்பூனு. இல்லை இடித்து போட்ட மாதிரியும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது பாருங்கள், நல்லா ஊறினா கொஞ்சம் சாஃப்டாக வர்றது. நல்லா உருட்டுற பதம் இந்த மாதிரி வந்தால் போதும். எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் வாழை இலையிலையோ இல்லைன்னா இந்த மாதிரி துணியிலையோ தட்டிக்கோங்க. அதான் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். நான் வந்து தோசை கல்லுலேயே தட்டிடுவேன் அப்படியே. உங்களுக்கு நல்லா மெலிசாக வேணும்னா இந்த மாதிரி துணியை நான் தண்ணியில் நனைச்சிட்டு மெலிசாக தட்டி விட்டுக்குவேன். வாழை இலையில தட்டினாலும் எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நடுவில் ஒரு ஓட்டை. இப்போது இந்த பக்கம் தோசை கல்லில் காய வச்சுட்ருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுருக்காங்க, சுட்டுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல டிஷ்ஷு, நல்லா வெயிட் ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் லேசாக எண்ணெயை அப்படி தடவிக்கோங்க, இல்லைன்னா மேலே அடிச்சிடும். பிகினர்ஸ்க்காக மட்டுமே இப்படி சொல்லிட்டு இருக்கேன் நான். வந்து இதில் போட்டு விட்டு பார்த்தீங்கன்னா கையாலே ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு. இப்போ இங்கேயும் ஒரு சுத்தோறும் ஒரு 4 ஓட்டை சும்மா இப்படி போட்டு விட்டு எண்ணெய் இப்படி நடுவில் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி மேலேயும் கொஞ்சம் விட்டிங்கன்னா அது போதும், அதுலேயே வந்துடும். இதை அப்படியே மூடி வைக்கலாம். மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆகிருக்கும், திறந்துடலாம். இப்போ பாருங்க, மேலே வந்து இந்த மாதிரி மாவு ஒட்டாதபடி கரண்டியில் ஒட்டல வரப்ப மேலே ஒரு பக்கம் வெந்திருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா தான் நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இல்லைன்னா உள்ளே சொத சொதனும் மேலே மட்டும் கலரும் வந்துடும். நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, ஏன்னா கொஞ்சம் இதாக இருக்குல்ல. அவ்வளோதான். திரும்ப அதே மாதிரி மூடி ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஒரு நிமிஷம் ஆயிருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்க. நல்லா டேஸ்டான ஒரு முடக்கத்தான் கீரை அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அடுத்ததெல்லாம் தட்டி எடுத்துக்கலாம். நம்ம இங்கே அடுத்தது போட்டுடலாம். இதே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் மாவு வந்து ரொம்ப மெலிசாக தட்டாதீங்க, எடுக்க வராது. கொஞ்சம் அப்படி மொத்தமாக தட்டிட்டு அதுக்கப்புறமா கல் போட்டு கூட இப்படி தட்டிக்கலாம். இன்றைக்கி அப்படி தான் கொஞ்சம் தண்ணி, ஆனால் இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அப்படி இல்லை நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டிக்கணும். உங்களுக்கு முடியலன்னா அது கொஞ்சம் நல்லாவே ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். அதே போல் நான் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய்லாம் உங்கள் விருப்பம் தான், எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. கம்மியாக வேணால் கூட நீங்கள் போட்டு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், மூடிடலாம். அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். செவந்துடுச்சு, எடுத்துடலாம். இந்த முடக்கத்தான் கீரையோட தோசைக்குன்னு நிறைய போட்டிருக்கேன் ரெசிபி. ஏன்னா பெரியவங்க கூட சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக தோசை இருக்கும், அது விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி அடையா சுட்டு கொடுத்துட்டீங்கன்னா கொத்தமல்லி அப்படின்னு சொல்லி ஏமாற்றி விட்டுலாம். தெரியாது, உடம்புக்கும் நல்லது. லேசு கசப்பு தான் இருக்கும். அது சட்னி கிட்னி சாப்பிட்றப்போ சரியாக போயிடும்.
இப்போ நம்மளோட முடக்கத்தான் கீரை அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. அரிசி அடை. இங்கே இன்னும் கூட 2 உருண்டை மாவு இருக்குது. அதாவது ஒரு 1/4 கிலோ மாவு, ஒரு டம்ளர் மாவுக்கு நம்மளுக்கு நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசாக 5 அடை வரும். அது தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் அளவு கரெக்டாக கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருக்கேன் தண்ணி கூட வந்து எந்த மாதிரி தண்ணி ஊற்றணும், எந்த அளவுக்கு சூடு இருக்கணும்லாம் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து வேர்க்கடலை சட்னி தான் வச்சுருக்கேன், வச்சு சாப்பிட போகலாம். இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை சட்னி ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரொட்டி சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம ஈவினிங் கூட பசங்களுக்கு சுட்டு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. நைட்டு வந்து டின்னருக்கும் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லது. அரிசி மாவில் தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நான் இன்னொரு நாளைக்கு நான் போடுறேன் வேறு எந்த மாவில் இது செய்யலாம் அப்படிங்கிறது. இப்போ நம்மளோட முடக்கத்தான் கீரை அரிசி ரொட்டியும் இங்கே வந்து வேர்க்கடலை சட்னியோடைய சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பார்த்திங்கன்னா வெறுமனே சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு துளி கசப்பு தெரியல, ஒன்றுமே இல்லை. சின்ன பசங்க கூட சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. இப்போ சட்னி தொட்டு சாப்பிடலாம். தேங்காய் சட்னி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு என்ன கேட்டால் சட்னி வேணால் வெறுமனே சாப்பிட்லாம். ஏன்னா காரசாரமாக இருக்கும், மிளகுத்தூள் பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால அப்படியே சாப்பிட்றோம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் சட்னி வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. இது வந்து நான் ஏற்கனவே அரைச்சி வச்ச சட்னி தண்ணியாக இருக்கும். தேங்காய் சட்னி நல்லா கெட்டியாக வச்சிங்கன்னா தொட்டு சாப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பார்த்தீங்களா, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? நான் இதை வந்து பார்த்துருப்பேன், பட் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. இப்போ தான் வந்து என் பையன் வாங்கிட்டு வந்தான். அழகாக வந்து பார்த்திங்களா, இந்த தேங்காய் குட்டியாக வளரும் போது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகான ஒரு கலர்லேயும் ஷேப்லேயும் இருக்குது, பிஞ்சு தேங்காய் போல். ஆனால் இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? எனக்கு தெரியல. என்னன்னு கேட்டதுக்கு பேரிச்சம்பழம்னு சொன்னால். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. வாஷ் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்களா, தெரியுதா? இது ஒரு வித்தியாசமான ஒரு சப்புன்னு இருக்குது, ஒரு லைட்டான ஒரு இனிப்பு டேஸ்ட்டு. இப்போ எப்படி அந்த அளவுக்கு இனிப்பு வருதுன்னா அது பழுத்த பிறகு வரும் போல இருக்குது. கொட்டை எடுத்து பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. லேசான ஒரு துவர்ப்பு கூட. கொட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குது? பழுத்தோன்னா நம்ம பார்த்துருப்போம், அதாவது பேரிச்சம்பழத்தா கருப்பாக இருக்கும்ல. டேஸ்ட் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 100 கிராமே 20 ருபீஸோ எவ்வளோ சொன்னான். நல்லாயிருக்கும். நீங்கள் அதை சாப்பிட்ருக்கீங்களா பார்த்து சொல்லுங்கள். நம்ம தான் பழம்னா எதை வேணாலும் வாயை தந்துக்கன்னு சாப்பிட்ற ஆள். யாருன்னு கேட்டால் நான் தான். எந்த பழத்தை கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு எனக்கு ஃப்ரூட்ஸ்னால் ரொம்ப பிரியம். உங்களுக்கு பிடிக்குமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
நம்ம சின்ன வெங்காயம் ரொம்ப சுலபமாக எப்படி உரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி மட்டும் எடுத்துக்கலாம். ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை. ஜஸ்ட் அலசிட்டு தண்ணியை தான் எடுத்துட்டு பிழிஞ்சு விட்டுட்டு வெறுமனே வெங்காயத்தை மட்டும் எடுத்துக்குவோம்.
இது வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இது மாதிரி கத்தியில் நம்ம வந்து உரிக்கும் போது ஒரே வாட்டியில் அப்படி அந்த காம்பு பாகத்தை உரிக்கும் போது மொத்தமாக உறிஞ்சி வந்துடும். நம்ம வந்து அப்படியே காஞ்ச வெங்காயத்தை உரிக்கும் போது பார்த்திங்கன்னா பாதி பாதியாக வரும். ஆமாம், 2-3 பீஸாக நம்ம உரிக்க வேண்டி வரும் ஒரு வெங்காயத்தையே. இது வந்து ஒன் டைம் வந்து அந்த வேர் பாகத்தை கட் பண்ணி எடுக்கும்போது அழகாகவே முழுசாக உரித்து வந்துடும். இதே இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். ரொம்ப குயிக்காக தான் உரித்து எடுத்துகிட்டு எப்படி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு வடி ஜல்லடையில் எல்லாத்தையும் போட்டு ஃபேன் கீழே ஆற வச்சுருக்கேன். நான் நல்லா ஆறி வரட்டும். இப்போ வந்து மணி 1:30 மணி ஆக போகுது. நான் என்ன தாளித்து விட்டுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் ஒரு அரை அழக்கு எடுத்திருக்கேன். எடுத்து வெறுமனே வாணலியில் போட்டு குக்கரில் தான் வெறுமனே லேசாக வறுத்துட்டு அதை மிக்சியில் ஃபஸ்ட்டு நம்பரில் போட்டு ஒரே பாயிண்ட்டு ஒரே சுற்று ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கட்டோன்னு இந்த வறுத்த அதை பொடி பண்ணதை தூக்கி அதில் போட்டு நொய் நொய்யாக தான் இருக்கும், 1 2 தான் இருக்கும், ரவை மாதிரி ஆகக்கூடாது. போட்டுட்டு 3 விசில் வச்சு எடுத்து ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட அரிசி நொய் உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மத்தியானத்துக்கு தான் நான் இது பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வேறு சமைக்கல. இப்போ பிளேட்டில் போட்டு வந்துட்டா சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லாவே இருக்குது, கரெக்டாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் கூட போட்டுக்கலாம். ஒரு சிலர் போடுவாங்க, நான் போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 2-3 ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, டேஸ்டியாக இருக்கும். மத்தியானம் தான் நான் லஞ்சுக்கு தான் இதை பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோடய பொண்ணு சில பேர் வந்து வெளியில் வந்து வீட்டில் இருக்கவங்க வாங்கிட்டாங்க ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி. இப்போ எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான்வெஜ் நான். நீங்கள் இதை டின்னருக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து இங்கே என்ன வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? எனக்கு ஒரு சாப்பாடு. இது பேர் என்னங்கிறத கடைசியில் சொல்கிறேன். இது ஏதோ ஒன்று ரெண்டு வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் இது என்னன்னு தெரியல, இது என்னன்னு புதுசாக பேரும் கொக்கா மக்கா மாதிரி என்னன்னு சொல்கிறேன். இது பேர் டபுள் வெஜ் டேக்கோ மெக்ஸ். எப்படி இருக்குது? நான் சொன்ன மாதிரியே கொக்கா மொக்கா மாதிரி இருக்கா? இதோட ரேட் வந்து 260 ருபீஸ் போட்டிருக்குது. என்ன டேஸ்ட்டில் இருக்கும்னு எனக்கு தெரியல. என் பொண்ணு வந்து ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்றதுக்கும் வாங்கி வச்சுருக்கா.